இசைப்புயல் AR ரஹ்மானுக்கும் சாய்ரா பானுவுக்கும் கடந்த 1995ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. அவர்களுக்கு கதீஜா, ரஹீமா, அமீன் என 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதில் கதீஜாவுக்கு திருமணமாகி கணவருடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் தானும் சாய்ரா பானுவும் பிரிந்து விட்டதாக சமூக வலைதளங்களில் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார் AR Rahman. பிரிவு குறித்து சமூக வலைதளங்களில் AR Rahman குறிப்பிட்டதாவது: 30 அடைய விரும்பினோம், ஆனால் எதிர்பாராவிதமாக முடிவுக்கு வந்துவிட்டது. நொறுங்கிய இதயங்களால் கடவுளின் சிம்மாசனமே ஆடிவிடும், உடைந்தது மீண்டும் ஒன்று சேராது. உங்களின் அன்புக்கும் இந்த நேரத்தில் எங்களின் பிரவசியை மதிப்பதற்கும் நண்பர்களுக்கும் நன்றி என்று தெரிவித்திருக்கிறார். அவரின் ட்வீட்டை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். என்ன சார், மனைவியை பிரிந்ததற்கு போய் யாராவது AR ஸ்ரீ பிரேக்கப்னு சொல்லி ஹேஷ்டாக் போடுவாங்களா? உங்கள் அட்மினை மாற்றுங்க, நீங்களும் சாய்ரா பானு மேடமும் பிரிவீர்கள் என கனவிலும் நினைத்து பார்த்தது கூட இல்லை. தைரியமாக இருங்க சார், எல்லா வேதனையும் மாறிய பிறகு சாய்ரா மேடத்துடன் மீண்டும் சேர்ந்து வாழுங்கள் என தெரிவித்திருக்கிறார். இந்த ஜோடி விவாகரத்து பற்றி நினைக்கக்கூட செய்யாது நினைப்போம் அல்லவா? அப்படிப்பட்ட ஜோடிதான் AR Rahman Saira Banu. கணவரின் கெரியருக்கு பக்கபலமாக இருந்து வந்தார். சாய்ரா எனக்கு மனைவியாக கிடைக்க நான் கொடுத்து வைத்தவன் என மேடைகளில் பெருமையாக பேசி வந்தார் இசை புயல். தன் மனைவிக்கு சரியாக தமிழ் பேச தெரியாது குறித்து சமூக வலைதளங்களில் விமர்சனம் எழுந்தபோது காதலுக்கு மரியாதை என பதிலளித்து விமர்சித்தவர்களை வாயெடுத்து போகச் சொன்னார். அப்படிப்பட்ட AR Rahman தன் மனைவியை பிரிந்து விட்டார் என்பதை இன்னமும் யாராலும் நம்ப முடியவில்லை. அண்மையில் நடந்த முகேஷ் அம்பானி மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணத்தில் ஜோடியாக கலந்து கொண்டார்கள் AR ரஹ்மானும் சாய்ரா பானுவும். சாய்ரா பற்றி நீதா அம்பானி பெருமையாக பேசினார். திருமணமாகி 29 ஆண்டுகள் கழித்து பிரிந்திருக்கிறார்கள் என்றால் காதல் பொய்யா என்றே பலரும் கேட்டு வருகிறார்கள். இந்திய சினிமாவையும் தாண்டி ஹாலிவுட்டுக்கு சென்று ஆஸ்கார் விருதையும் வாங்கி ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் பெருமை சேர்த்தவர் AR Rahman. இவர் 7 தேசிய விருதுகளும் பல முறை பிலிம்பேர் விருதுகளும் வாங்கியிருக்கிறார். ஒவ்வொரு இசையமைப்பாளருக்கும் முன்னோடியாகவும் இந்திய சினிமாவை இசையமை புரட்டி போடுவதாகவும் AR Rahman கொண்டாடப்பட்டு வருகிறார். AR Rahman அவரது அம்மா ஆகியோர் சாய்ரா பானுவை பெண் பார்க்க சென்றபோது AR ரஹ்மானுக்கு ஆங்கிலம் தெரியுமா, கார் டிரைவிங் தெரியுமா என்று சாய்ரா பானு கேட்டதாக ஒரு நிகழ்ச்சியின் போது கூறியிருந்தார். திரைத்துறையில் உள்ள தம்பதியர் அனைவருக்கும் முன்மாதிரியாக ஜோடியாக, கணவன் மனைவியாக, நல்ல பெற்றோராக எல்லோராலும் பார்க்கப்பட்டு பாராட்டப்பட்டு வந்தவர்கள் AR Rahman Saira Banu தம்பதியர். இவர்களுக்கு கத்தீஜா, ராமா, அமீன் 3 குழந்தைகள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில தவிர்க்க முடியாத சூழல் இடைவெளியை உருகியுள்ள என்பதை அவர் கண்டறிந்திருக்கிறார். இதை சரி செய்ய முடியாது என்ற நிலையில் வேதனையுடன் இந்த முடிவை அவர் எடுத்திருக்கிறார். இக்கடினமான எங்கள் தனிப்பாட்டை உணர்வுகளுக்கு மதிப்பளியுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழ் சினிமாவில் தனுஷ் ஐஸ்வர்யா ஜோடி, ஜெயம் ரவி ஆர்த்தி ஜோடி, ஜி பிரகாஷ் சைந்தவி, பார்த்திபன் சீதா ஆகியோர் விவாகரத்து செய்த நிலையில் தற்போது AR Rahman Saira விவாகரத்து செய்வதாக அறிவித்ததும் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் பல ஆண்டு கால திருமண வாழ்க்கையிலிருந்து தன் கணவனார் அவர் AR ரஹ்மானிலிருந்து பெரிய முடிவை சாய்மா எடுத்திருக்கிறார். அவருடைய உணர்வு ரீதியாக அழுத்தத்துக்கு பின் எடுக்கப்பட்ட முடிவே இது. சில தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமாகவே, அதாவது இடைவெளி ஏற்படுறது தான் இதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சமூக வலைதளம் வைரலாக போயிட்டு இருக்கு. ரஹ்மான் சாருக்கு இந்த நிலைமையான்னு சொல்லி எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவர் ஒரு நல்ல மனுஷனாக இருந்திருக்காரு. இதுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியல. அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.